அன்பு வணக்கம். நான் உங்கள் கண்ணம்மா நீலகண்டன். அடுப்பில்லாமல் எண்ணெய் இல்லாமல் பாரம்பரிய நெல் வகைகள்லேருந்து எடுக்கிற அவல் ஐட்டம்ஸ்லேருந்தும் நம்ம பாரம்பரிய காய்கறிகள், நம்மளுடைய மூலிகைகள், மலர்கள் இவற்றை கொண்டு நம்ம வந்து அடுப்பில்லாமல் ஆரோக்கியமான சமையல் முறைகளை வந்து தினம் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தோன்னா நம்ம பன்னீர் ரோஜாவில் மில்க் ஷேக் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு தேவையான பொருட்கள்: பன்னீர் ரோஜா, கற்கண்டு பொடி, தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி, முந்திரி பொடி, பாதாம் பொடி, பீட்ரூட் சாறு. இப்போ நம்ம வந்து பன்னீர் ரோஜா, அது வந்து நம்ம பூக்கள் அப்படின்னாலே நம்ம மனசுக்கு வந்து நம்மளையே அறியாமல் ஒரு வந்து ஹாப்பினஸ் கிடைக்கும். அதுவும் நம்ம வந்து பன்னீர் ரோஜா அப்படின்னாலே அந்த பிங்குக்காகவே எல்லாருமே வந்து ரொம்ப லைக் பண்ணுவோம். அந்த பன்னீர் ரோஜாவை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான அந்த இதழ்களை வச்சு நம்ம இப்போது அதுவும் தேங்காய் பால் கூட சேர்த்து ஒரு மில்க் ஷேக் வந்து சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான ரோஸ் நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரை பவுல் அளவுக்கு தேங்காய் துருவல், முந்திரி பொடி ஒரு ஸ்பூன், பாதாம் பொடி அரை ஸ்பூன், ஏலக்காய் பொடி 2 பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பொடி. அதாவது நமக்கு வந்து முந்திரி பொடியோ இல்லை பாதாம் பொடியோ நம்மக்கிட்ட பொடியாக இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு முந்திரி பருப்பு ஒன்றோ அல்லது ரெண்டோ பாதாம் இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எதுவுமே இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து அந்த முந்திரி பாதாம் வந்து ஏதோ ஒரு வகையில் எடுத்துக்கணுன்றதுக்காகவும் அதுக்கு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கணுன்றதுக்காகவும் தான் நம்ம வந்து அதை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம தேங்காய் துருவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நமக்கு வந்து நல்லா அந்த ரோஸும் தேங்காவும் ஃபுல்லாக மைய அரைச்சதும் நம்ம வடிகட்டிக்கலாம். நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு நம்ம வடிகட்டிக்கிறோம். இப்போ பார்த்தோன்னா நமக்கு நல்ல ஒரு பேபி பிங்க் கலரில் ஒரு மில்க் ஷேக் கிடச்சிருக்கு. ஆனால் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறச்ச இன்னும் நல்லா டார்க்காக வேணும் அப்படின்னு லைக் பண்ணுவாங்க. நம்ம கலர் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறப்ப பசங்களும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நேச்சராக நம்ம ஒரு பீட்ரூட்டை துருவி அதுலேருந்து டேரெக்டாக சாறு எடுத்து அந்த சாறு மட்டும் நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம அந்த பீட்ரூட் சாறு ஆட் பண்ணதும் இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா டார்க் கலராக கிடச்சிருக்கு. இப்போ இதை கூட நம்ம வந்து நமக்கு இனிப்புக்கு என்ன தேவையோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து கற்கண்டு பொடி ஆட் பண்ணுறேன். நம்ம இதில் வந்து பனங்கற்கண்டோ இல்லை தேன், நாட்டு சக்கரை நம்ம எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கற்கண்டு பொடி ஆட் பண்ணுறேன். நம்ம தேவையான அளவுக்கு கற்கண்டு பொடி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பன்னீர் ரோஸ் அப்படின்றது வந்து நமக்கு ரோஸில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. அதில் வந்து இது வந்து நாட்டு ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு நல்ல ஒரு light rose, baby pink rose அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரோஸ் கலரில் கிடைக்கிற இந்த நாட்டு ரோஸ் மட்டும்தான் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு உகந்தது. அதனால் வந்து நம்ம வந்து பூ சூஸ் பண்ணுறப்ப நல்லா கரெக்டாக இது நாட்டு ரோஜா தானா அப்படின்னு பார்த்து நம்ம பூக்காரங்க கிட்ட இந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்றதுக்காக வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு இந்த ரோஸ் வந்து வாங்கிக்கணும்.
பார்த்தோன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான ரோஸ் வச்சு ரோஸ் மில்க் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த ரோஸ் மில்கோட பயன்கள் என்னன்னு பார்த்தோன்னா, இந்த ரோஸ் வந்து நம்ம வயிற்றுல இருக்கிற வாயுக்களை வெளியேற்றி நம்ம வயிறு நல்லா ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம முகப்பொலிவுக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண்களுக்கு ஏற்படுகின்ற கர்ப்ப நோய் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த ரோஸ் வந்து நமக்கு தீர்த்து கொடுக்கும். இப்போ இன்னைக்கு இந்த பன்னீர் ரோஜா பார்த்தோம். நாளைக்கு வேறு ஒரு உணவு முறையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.